இன்னைக்கு Divya kallachi அவர்களை போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சித்ரா அப்படின்ற ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, Divya kallachi மீது ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்து போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா புகார் வந்து கொடுத்துருந்தாங்க. புகார் கொடுத்த கையோடே அவங்க வந்து ப்ரெஸ் மீட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி Divya kallachi அப்படின்ற இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பசங்களை தன்னோட கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த பசங்களை வந்து பணக்கார வீட்டுங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பாலியல் ரீதியான உணர்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பசங்களை பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமாக சித்திரவதை பண்ணி அந்த பசங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இச்சைகளுக்கு வந்து இவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ரிட்டர்ன் புகாராக வந்து கொடுத்துருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க மேலே மட்டும் இல்லை, Divya kallachi மேலே மட்டும் அல்லாமல் சாதனா, அதேமாதிரி ரவுடி பேபி சூர்யா அப்படின்னு சொல்லி எல்லார் மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுருந்தாங்க. சாதனாவை ஃபேஸ் பண்ணியும் அதே மாதிரி இவங்க யார் அந்த இன்னொருத்தவங்க சொன்னால இவங்க எல்லாத்துடைய அந்தரங்க ப வீடியோக்கள் வந்து இருக்கிறதாகவும் அவங்க ஆபாச வீடியோக்கள் இருக்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா உதயா சுமதி அப்படின்ற இவங்களை பற்றியும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான ஒரு சில குற்றச்சாட்டுகளை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வச்சுருந்தாங்க. அதாவது Divya கள்ளச்சியுடைய ஃபோனில் இவங்க சம்மந்தமான வீடியோக்களும் அதே மாதிரி ஆடியோ கால் சம்மந்தமான ரெக்கார்டிங்ஸும் வந்து நிறைய இருந்தது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஒரு பிளாஸ்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ரெண்டு மூணு நாளாவே சோசியல் மீடியா முழுக்க வந்து பயங்கரமாக வந்து பேசப்படுது. இவங்க உதயா சுமதி அவர்கள் என் பேர் வந்து எப்படி வந்து பயன்படுத்தலாம், என் பேர் வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து பயன்படுத்துகிறாங்க, என் மேலே ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, இதை வந்து நான் எந்த ஒரு இடத்துல வந்து ஏற்றுக்க மாட்டேன், இதற்கான சரியான விளக்கத்தை வந்து அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உதயா சுமதி அவர்களும் வந்து நேற்று வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து ஒரு வழக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா திவ்யா வந்து பதிலுக்கு ஒரு வீடியோ போட்டாங்க. இந்த மாதிரி என் மேலே வந்து இப்படி பண்ணிவிட்டா, தேவையில்லாத விஷயத்தெலாம் வந்து என் மேலே வந்து சொல்லிவிட்டா, நான் வந்து எந்த தப்புமே வந்து பண்ண கிடையாது, நான் வந்து கோர்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து நாட போகிறேன், கண்டிப்பாக நான் வந்து இதை வந்து சட்டப்படி வந்து சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து விட்டுருந்தாங்க நம்ம Divya kallachi. இவங்க விட்ட வாயுடைய நீளம் வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இவங்க திருச்சி சாதனா அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணு வந்து வியூஸ்க்காக இப்படி பண்ணுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து சட்டப்படியாக வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நேற்றே வந்து பயங்கர கன்ஃபியூஷன், எல்லாருமே வந்து சட்டப்படி சந்திப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வந்து எந்த பக்கம் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து ஒரு கிளாரிட்டி வந்து புரியல. எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்காங்கன்றப்ப இது வந்து ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து வந்துகிட்டே இருந்தது. ஸ்கிரிப்டுனா இப்போ நல்லாவே இருப்பாங்க. அதாவது யூடியூப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆட்கள் இதை வந்து பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு சேனல் வந்து பேசி வச்சுக்கிறது, நீ வந்து என்னை பற்றி வந்து சொல்லு, நான் உன்னை பற்றி வந்து சொல்கிறேன், நம்ம வந்து இப்படி வந்து பேசலாம், இதன் மூலயமா வந்து நம்மளுக்கு வந்து வியூஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே வந்து பேசிட்டு அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போட்டுக்கிறதுன்ற மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் சேனலில் வந்து வியூஸுக்காக வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க ஏதோ வந்து பிளான் பண்ணி போலீஸை வந்து முட்டாளாக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிளான் பண்ணி போலீஸுன்றதோட இந்த மக்களை வந்து முட்டாளாக்கலாம், இவங்களுக்கு வந்து என்ன தெரிய போகுது, இவங்களை வச்சு மிளகா அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன மாதிரி யோசிச்சு கீச்சு வந்து பிளான் போட்டிருப்பாங்களோ அப்படின்ற அந்த ஒரு யோசனை வந்து எனக்குள்ளே வந்து நேற்று வந்து இருந்தது. ஸோ இப்போ இருக்கும்போது இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு வந்து Divya kallachi அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த மாதிரி அந்த சின்ன பசங்கன்னு சொன்னால அந்த சின்ன பசங்களை வந்து இவங்க வந்து வச்சு அவங்ககிட்ட வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா வந்து பணக்கார ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வாடகைக்கு விட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு சில விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து உறுதியும் வந்து ஆயிருக்கு. அதனால் வந்து Divya kallachi அவர்கள் வந்து இன்றைக்கி போலீஸ் வந்து கைது செஞ்சுருக்காங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புகார் கொடுத்தது யார் அப்படின்னா சித்ரா அவர்கள் வந்து Divya kallachi மேலே வந்து புகார் கொடுத்தாங்க. அதனால் போலீஸ் வந்து Divya kallachi வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்படி தானே நம்ம வந்து எல்லோரும் வந்து பார்ப்போம். ஆனால் என்ன ட்விஸ்ட், மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, புகார் கொடுத்த சித்ராவையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. ஏன் கைது பண்ணாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல. இப்போ வரைக்குமே சோசியல் மீடியா முழுக்கவே நிறைய விஷயங்கள் இதுதான் வந்து பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு. Divya kallachi கைது பண்ணப்பட்டாங்க, ஆனால் புகார் கொடுத்த சித்ரா எதுக்கு வந்து கைது செய்யப்பட்டாங்க? அதே மாதிரி Divya கள்ளச்சியுடைய கூடவே சுற்றி நிற்கக்கூடிய ஒரு செவ்வாழை இவர் யார் அது அந்த அவன் பேரும் வந்து கெட்ட வார்த்தையில் வரும் வேறு, கார்த்தி, கா கார்த்தி. அந்த கார்த்தியும் பார்த்தீங்கன்னா வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவங்க கூட சேர்த்து இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஆ ஆனந்த்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆள் தான் ஸ்டார்ட் ஆகும், ஆனந்த்னு நினைக்கிறேன். மொத்தம் நாலு பேர் வந்து போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கைது செஞ்சுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Divya கள்ளச்சியை கைது செய்கிறாங்க அப்படின்னா ஒரு காரணம் இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் சித்ரா வந்து எதுக்கு கைது பண்ணாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியல. அதே மாதிரி இவன் யார் கூட இருக்காங்கல்ல அந்த கன்றா கார்த்தி, கன்றாவோடி கார்த்தின்னு சொல்லுவாங்க, அந்த கார்த்தி வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆனந்த் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூணு பேருக்குள்ளே ஒரு லிங்க் இருக்குன்றப்ப ஓகே, இப்போ Divya kallachi அவங்களே சுற்றுறோம், அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணவங்க சொல்லி இவங்க மூணு பேர் இருக்கான்றப்ப இவங்களுக்கு என்ன இந்த இன்வால்மெண்ட், இவங்களை எதுக்கு கைது பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து எழும்பியிருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு இடம், அதாவது இன்றைக்கி கைது பண்ணாங்களே, இவங்களை கைது பண்ண பிறகு வந்து ஒரு ச ஒரு விஷயம் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, Divya kallachi வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ரெண்டு பசங்களை வந்து கேட்கக்கூடிய ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பிச்சிருக்காங்க. பணக்கார ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாடகைக்கு விட்ட மாதிரி ஊற்றி பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து விட்டு பணம் சம்பாதிச்சிருக்காங்க. அந்த என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்படி வந்து அவங்க கூட வந்து போகும்போது அந்த விஷயங்கள் வீடியோவாக வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸாக வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா கேமரா வச்சு அதை வந்து ஷூட் பண்ணி அந்த ஷூட் பண்ண இதை பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் இவங்க வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து உறுதியான தகவல்னு தெரியல. ஆனால் அந்த சின்ன சின்ன பசங்களை வச்சு இவங்க வந்து தேவை, அதாவது கேவலமான விஷயங்களை வந்து பயன்படுத்தி அதையும் பார்த்தீங்கன்னா வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி அந்த பசங்களுடைய வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாமல் அதை வச்சு பெரிய அளவிலான ஒரு வியாபாரத்தை பார்த்தா இவங்க வந்து பார்த்துருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து உறுதியம் வந்து ஆயிருக்கு. ஆனால் எனக்கு என்ன ஒன்று புரியவே இல்லை அப்படின்னா, Divya kallachi வந்து இன்றைக்கி வந்து கைது பண்ணிட்டாங்க. மகளிர் காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் என்ட்ரன்ஸில் வெளியில் நின்றுட்டு சிரிச்சுட்டே இருக்கிறாங்க. நிஜமாலுமே அந்த பொண்ணு வந்து இப்படி தானா, இல்லை வந்து அதுக்கு வந்து மூளைகளை குழம்பிடுச்சா, எனக்கு எனக்கு என்னென்னு ஒன்றும் புரியல. அவ்வளோ பெரிய பிரச்சனை, அவ்வளோ பெரிய பிரச்சனையை ஏ சிரிச்சுக்கினே பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ பார்க்குக்கு வந்துன்னுக்கிற மாதிரி தன்னை சுற்றி வந்து எல்லாரும் வந்து அதாவது பெரிய செலிப்ரிட்டி பெரிய செலிப்ரிட்டி வராங்கன்றப்ப எல்லா மீடியாஸ் எல்லா மக்களும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்ககிட்ட வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்போ வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து சிரிச்சுக்கிட்டே அதை வந்து கடந்து போவாங்களா, அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிற மாதிரி ரொம்ப ஸ்மைல் கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே எப்படி சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் நம்ம இதை தாண்டா வந்து நினச்சோம், எல்லாத்துக்கிட்டையும் வந்து நம்ம வந்து போய் சேரணும், எல்லாரும் வந்து நம்மளை வந்து படம் எடுக்கணும், நம்ம வந்து சினிமாவில் அதாவது டிவியில் வரணும், பெரிய அளவில் வந்து நம்மளை வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம். அது இன்றைக்கி நடந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷத்தில் அந்த பொண்ணு சிரிக்குது. அது என்ன ஏது இல்லை வெகுளியா என்னன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆனால் Divya kallachi மேலே அதுக்குன்னு வந்து அவங்க குத்தமே பண்ணியிருக்க மாட்டாங்க, தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உறுதியாக வந்து சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா அவங்களுடைய வீடியோக்களே வந்து எனக்கு வந்து சுத்தமான பிடிக்கவே இல்லை. பயங்கரமான அருவருப்பை தான் வந்து அவங்களுடைய வீடியோக்கள் வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கிறதுனால எனக்கு வந்து அவங்க மேலே வந்து பண்ணியிருப்பாங்க பண்ணல அப்படின்றது வந்து அடுத்த விஷயம். ஆனால் வந்து அவங்களுடைய அந்த வீடியோக்களே வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே கிடையாது. ஒரு அண்டா சோத்தை போட்டுக்கிறது, கா காலை வந்து பெப்பர் பேன் விரித்து வச்சுக்கின்னு அண்டா சோத்தை காலுக்கு இடையில வச்சுக்கின்னு போட்டு அபுக்கு அபுக்கு திணிக்கின்னு ஒரு மணி நேரம் லைவ் போகிறது இதெல்லாம் வந்து என்னென்னு எனக்கு ஒன்றும் வந்து புரியல. சும்மா உள்ளே இருக்கக்கூடிய அந்த துணி எல்லாமே வந்து ஆடைகள் எல்லாமே தெரிகிற மாதிரி கேவலமாக வந்து உட்காரதா இருக்கட்டும், பேசக்கூடிய வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து சுத்தமாகவே வந்து விளங்கவே வந்து கிடையாது. பட் இன்றைக்கி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எனக்கு தெரிஞ்சது மேபி நாளைக்கே பார்த்தீங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு விவரம் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இவங்க நம்ம Divya kallachi அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்களே, ஸோ இதை பற்றியும் அதே மாதிரி இந்த விஷயத்தில் வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்கும், அதாவது ட்விஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி வந்து ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சந்தேகம் இருக்குது. பார்க்கலாம், பொறுத்தது பார்க்கலாம் போலீஸுடைய அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இன்னும் என்னென்ன உண்மைகள் வந்து வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லி இனி வரக்கூடிய நாட்களில் தான் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஸோ நான் இதுக்கு மேலே வந்து ஒன்றும் உங்கள்கிட்ட சொல்ல.